இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸு, இது வந்து சாரீ. இது வந்து ஒரு நல்ல காட்டன் புடவை, அதாவது பட்டு பார்ட்ரு வச்சுருக்க காட்டன் புடவை. இது வந்து சாரீ, இது வந்து வெந்தய கலரில் இருக்குது. இதுக்கு வந்து ப்ளூ வந்து பைப்பிங் கொடுக்கலாம். நான் பைப்பிங் வந்து சில்க் காட்டனில் கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். அதை கட் பண்ணிவிட்டு நம்ம நெக்குக்கும் கைக்கும் வந்து எவ்வளோ நீட்டாக பைப்பிங் வைக்கிறது வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோவில் வந்து பார்ப்போம். நீங்கள் இந்த மாதிரி வந்து சில்க் காட்டனில் கிளாத் தச்சுட்டு மீதி இருந்ததுனால எடுத்து வச்சுக்கிறோங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் லாஸ்ட்டு விட்டு கடையில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து தருவாங்க. ஒரு அரை மீட்ரு கால் மீட்ரு எடுத்தாந்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து என்ன நான் எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் உங்களுக்கு சில்கில் எடுத்து வச்சிங்கன்னா தான், இந்த மாதிரி கிளாத்தில் வச்சிங்கன்னா தான் பைப்பிங் வந்து நீட்டாக வரும். அது சுருக்கம் இல்லாமல் வச்சிடாதீங்க, நல்லா நீட்டாக அயன் பண்ணிக்கிறோங்க. நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் அயன் பண்ணுறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம் பட்டோம்னா ஃபினிஷிங் வராது. அதனால் நல்லா அயன் பண்ணி வச்சுக்கிட்டு கிராஸ் பீஸ் போட்டு வந்து பைப்பிங் வச்சிடலாம். அதில் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். நிறைய டிசைன் போடுறத விட பைப்பிங் வைக்கிறது தான் நல்லா அழகாக இருக்கும். இப்போ இதை எப்படி கட் பண்ணுறதுங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ முதல்ல லைனிங்கை கட் பண்ணிடலாம். லைனிங் வந்து ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக அயன் பண்ணிக்கிறோங்க. நம்ம எப்பவும் கட் பண்ணுற மாதிரி முதல்ல ஸ்லீவ் கட் பண்ணிடுவோம். அதுக்கு வந்து நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம தையலுக்கு தேவையானது உங்களுக்கு எவ்வளோ அரை இன்ச்சு பிடிச்சி தைப்பீங்களோ அதை வச்சு திருப்புறதுக்கானது ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அப்புறம் வந்து கையை வந்து போட்டு அளவு எடுத்துருங்க. நீங்கள் எந்த பக்கம் கை போட்டாலும் கை வந்து கரெக்டாக போட்டுக்கிறோங்க. கரெக்டாக ஷோல்டர் வந்து இழுத்து பார்த்துக்கணும். இங்கேயும் வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கணும். ரெண்டும் வந்து ஒரே மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கையை கொடுத்த அளவுக்கு கரெக்டாக வரும். இங்கே இங்கே வந்து விரலை வச்சுக்க நல்லா வந்து கையை வச்சு அழுத்திக்கிறங்க. அழுத்திக்கிட்டு வந்து இந்த பக்கம் வந்து நல்லா இழுத்துக்கிறங்க உங்களுக்கு ஆம்கோல் வந்து அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். அந்த இடத்துல வந்து ஆம்கோலில் வந்து இது பண்ணிக்கிறங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் கையை விட்டு நல்லா இது பண்ணிக்கிறங்க. இப்போ ஷோல்டர் அதே மாதிரி ஷோல்டர்லையும் எடுத்துக்கிறோங்க. அரை இன்ச்சு தையலுக்கு தள்ளி எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம ஆம்கோல் எடுத்ததுலேருந்து ஒரு அரை இன்ச்சு வந்து தள்ளி வந்து தையலுக்கு எடுத்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸ் வந்து எடுத்துடலாம் கையை வந்து. இப்போ நம்ம ஷோல்டருக்கு எடுத்துருக்கோம்ல அந்த அரை இன்ச்சு அதுக்கு மேலே வந்து மாற்றி மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ உங்கள்கிட்ட தைச்ச ப்ளவுஸாக இருந்ததுன்னா ஆம்கோல் வந்து நீங்கள் தாராளமாக வச்சிடலாம். வெளியில் தைச்சி வந்த ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஆம்கோல் அளவு எடுத்து தான் ஆகணும். கரெக்டாக மூன்றரை இன்ச்சு இருக்குது. அந்த மூன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க.
அழுத்தி அதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து கை குடஞ்சி வெட்டுறதுக்கானது ஒரு ரெண்டு இன்ச்சு லென்த்து விட்டுருங்க. விட்டுட்டு லைட்டாக வளைச்சிக்கிறோங்க. நம்ம ஆல்ரெடி கை வந்து குடஞ்சி வெட்டுற மாதிரி தான் மார்க் பண்ணுவோம். இப்போ இது வந்து போதும் உங்களுக்கு வந்து மூணு தையலுக்கு. எக்ஸ்ட்ரா வேணும்னு சொன்னால் நீங்கள் ஜாயின் போட்டு கொடுக்கலாம். கையோட வேலை அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுற மாதிரி வரைகிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறது. ஆனால் கையை வந்து நல்லா இழுத்துக்கணும். நீங்கள் பாட்டுக்கு சும்மா வந்து கட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பக்கம் தள்ளி வந்துடும். இப்போ லைட்டாக வந்து இதுக்கு ஒரு ஒரு அரை அரை இன்ச்சுக்கு வந்து இந்த பிட்டு வந்து ஜாயின் போடணும். ஏன்னா அவங்க வச்சு போடுற ப்ளவுஸு காட்டன் பொ புடவை அப்படிங்கிறதுனால இது பட்டு புடவை மாதிரி இருக்குது. அப்போ வந்து கொஞ்ச நாள் வச்சு போடுற மாதிரி இருந்ததுன்னா பிரித்து போடுறதுக்கு கிளாத் வேணும். இந்த பக்கம் ஜாயிண்ட்டுக்கு தேவையில்லை. இந்த பக்கம் வந்து நமக்கு போடுற மாதிரி தான் வரும். அதுக்கு மாத்திரம் வந்து நம்ம ஜாயிண்ட் வந்து போ நான் உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பின்பகுதி வெட்டிடுவோம். நான் லைனிங் ப்ளவுஸ் வந்து எப்போவுமே தைக்கும்போது தான் தைச்சி முடிச்சுட்டு தான் கை குடஞ்சி அப்பப்போ ஜாயின் பண்ணுவேன், கை மாறிடும்னு சொல்லிட்டு. சாதா ப்ளவுஸ்னால் உடனே கை வந்து குடஞ்சிடலாம். இது வந்து லைனிங் வந்து தைக்கும்போது நமக்கு டவுட்டாக இருக்கும் எந்த பக்கம் மார்க் பண்ணி வச்சாலும். அதனால் தைக்கும்போது நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்க, இது கை குடஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ முதுகு பகுதி வெட்டிடலாம். இப்போ ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு வந்து அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. நீங்கள் அது வந்து எவ்வளோ வச்சு திருப்புறவங்களா இருந்தால் கொஞ்சம் துணி சேர்த்து எடுத்துக்கிறோங்க. அப்படி இல்லை மெயின் பீஸே வச்சு திருப்புற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு துணியே தேவையில்லை. மெ மெயின் பீஸை மாத்திரம் இறக்கிக்கிறோங்க. இப்போ கரெக்டாக ரெண்டு அளவையும் வந்து சைடு சென்ட்ரு வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக ரெண்டும் வர ஒரே மாதிரி இருக்கான்னு இங்கே போட்டு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. துணி வந்து தாராளமாக உள்ளுக்குள்ளே ஆல்ரெடி வந்து நாலு தையல் போட்டு எக்ஸ்ட்ரா துணி இருக்குது. அதனால நம்ம டாட்டோடய சேர்த்து ஒரு அரை இன்ச்சு எடுத்துக்கிட்டோம்னா போதும். நமக்கு டாட் மாத்திரம் எடுங்க, ப்ளவுஸில் வந்து எக்ஸ்ட்ரா துணி தேவையே இல்லை. இருக்கிற அளவு அப்படியே எடுத்துக்கிறோங்க. ஒரு அரை இன்ச்சு மாத்திரம் இருக்கிற அளவை விட எக்ஸ்ட்ரா, ஏன்னா நம்ம அந்த சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கான ஒரு அரை இன்ச்சு மாத்திரம் சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இதை கரெக்டாக அந்த சென்ட் ப்ளவுஸோட எண்டு எங்கே முடியுதோ, ப்ளவுஸ் அளவு முடியுதோ அதை வந்து ஆம்கோலோட அளவு இழுத்து பார்த்துக்கிறோங்க. உங்களுக்கு வந்து ஆம்கோல் அளவு வந்து தெரியலை அப்படின்னா இந்த மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அளவு கரெக்டாக வரும், மாற்றம் எதுவும் வராது. இப்போ நம்ம ப்ளவுஸோட மொத்த அளவு பார்த்தோமே, இடுப்பு சுற்றளவு, அந்த அளவுலேருந்து மேலே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க ஆம்கோலுக்கு. இப்போ ப்ளவுஸோட மொத்த இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். கரெக்டாக ஷோல்டரை இழுத்து பார்த்துக்கிறோங்க.
ஆல்ரெடி நான் நிறைய கட்டிங் போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து புதுசாக வந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஈஸியாக தெரியணுங்கிறதுக்காண்டி நான் இதை வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸோட மொத்த அளவு வந்து தையலோடு சேர்த்து கீழேயும் இதை ரெண்டு நல்லா இழுத்துக்கிறங்க, இழுத்து வச்சுக்கிறோங்க. இது காட்டன் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப இழுவையெல்லாம் கொடுக்காது. ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் ஒவ்வொரு மாதிரி மாற்றம் வரும். இப்போ கழுத்து வந்து ரெண்டரை இன்ச்சு, அவங்களுக்கு வந்து மூன்றரை இன்ச்சு வந்து ஷோல்டர் வரும். நான் மூணே கால் தான் வைக்க போகிறேன். ஏன்னா பைப்பிங் வச்சா கால் இன்ச்சு நமக்கு வந்து வெளியில தான் தள்ளும். அதை கணக்கு பண்ணி பார்த்துக்கிறோங்க. இது ஆம்கோல் வந்து ஆறு இருக்கு உங்களுக்கு. நீங்கள் ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி வச்சுக்கிறோங்க. அவங்க ப்ளவுஸ்லேருந்து ஒரு ஆறே கால் வச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். நான் தையலோடு சேர்த்து தான் இது பண்ணியிருக்கேன். அதனால ஒரு அரை இன்ச்சு சேர்த்து அதில் வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. நம்ம எடுத்துருக்க ஆறே காலுக்கு அப்படியே அதை வந்து மேலே ஒரு ரெண்டு இன்ச்சு, கீ இந்த பக்கத்தில் சைடில் வந்து ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு அப்படியே ஆம்கோலுக்கு வந்து குடஞ்சிருங்க. குடஞ்சி வெட்டுறதுக்கான மார்க்கிங் வந்து அதில் வந்து போட்டுருங்க. இப்போ நெக் அளவு எடுத்துருவோம். இந்த நம்ம பிடிச்சிருக்க ரெண்டு டாட்டும் தான் சென்ட்ரு. அதை ரெண்டு அந்த ரெண்டையும் கணக்கு பண்ணிக்கிறோங்க. கழுத்து இறக்கம் பார்க்குறது புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை கரெக்டாக சென்ட்ரு மடிச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம மடித்து தைக்கிறதுக்கான அளவு எடுத்துருக்கோமே, அதுலேருந்து மார்க் பண்ணிக்கிறோங்க எவ்வளோ வருதுன்னு. இப்போ நீங்கள் டேப்பை போட்டு நம்ம எடுத்துருக்க ரெண்டரை இன்ச்சிலேருந்து ஷோல்டர்லேருந்து கணக்கு பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒம்போதரை இன்ச்சு இருக்குது. நீங்கள் ஒம்பது தான் வைக்கணும். ஏன்னா நம்ம வச்சு திருப்புவோம். அப்போ அரை இன்ச்சு கீழே வந்து கழுத்து இறங்கும். என்ன அளவு என்றைக்கு ப்ளவுஸில் மொத்த அளவு எடுக்கிறீங்களோ அந்த அளவு வந்து எடுக்கக்கூடாது. இது அதாவது கட் பண்ணக்கூடாது. அரை இன்ச்சு மேலே ஏற்றி தான் கட் பண்ணணும். இப்போ ப்ளவுஸோட அளவு இந்த இறக்கம் எடுத்திருக்கீங்கன்னா அதை வந்து அதை விட ஒரு அரை இன்ச்சு சேர்த்து தான் மேலே நீங்கள் மார்க் பண்ணணும். இப்போ இந்த தையலை விட்டுருங்க. ஆம்கோல் அளவு பார்க்குறதுக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஆம்கோல் அளவு எவ்வளோ வருதுன்னு இந்த நம்ம எடுத்துருக்கிறத வந்து டேப்பை போட்டு நீங்கள் பாருங்கள். அவங்களுக்கு துணி ஆல்ரெடி நிறைய இருந்தது. ஏழரை இன்ச்சு வருது. இந்த ஏழரை வந்து இதில் வருதான்னு பாருங்கள். ஷோல்டர்லேருந்து கரெக்டாக தையல்லேருந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க அதை வந்து. இப்போ நம்ம நெக்கும் வரைஞ்சாச்சு. இதை ஃபுல்லாக மார்க் பண்ணதை வச்சு அதை அப்படியே இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ அதை பின்பாகத்தை எடுத்து அப்படியே கிராஸ் கட்டிங் அதை வந்து ஃப்ரண்ட்டில் போட்டுடலாம்.
நல்லா பா இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் கட்டிங்கு. இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிறோங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஆறரை இன்ச்சு இருக்கும். அந்த ஆறரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. காட்டன் ப்ளவுஸ் வந்து இழுத்து கொடுக்காது, அதனால் இருக்கிற அளவு அப்படியே வச்சுருங்க. ஃபுல் வாயில் இருந்தால் உங்களுக்கு வந்து இறக்கம் தேவையில்லை. இந்த ஆறரை இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. அப்படியே ஓரத்தில் ஃபுல்லாக கோடு போட்டுருங்க. இப்போ நான் மார்க் பண்ணதில் வெட்டாமல் ஒரு கால் இன்ச்சு தள்ளி வெட்டியிருக்கேனேன்னு பார்ப்பீங்க. ஷோல்டர் ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது, அதனால் உங்களுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி கட் பண்ணியிருக்கேன். நம்ம எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா தைக்கும்போது லைட்டாக கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ முன்பாகத்தை வந்து எடுத்துருவோம் நம்ம மார்க் பண்ணதுலேருந்து. இப்போ இந்த ஆறு இன்ச்சு எடுத்ததில் அப்படியே ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. இப்போ கரெக்டாக டாட்டை இழுத்து பார்த்துக்கிறோங்க. அதே மாதிரி ஷோல்டர் தையலுக்கும் இழுத்து பார்த்துக்கிறோங்க. நல்லா இழுத்து தையலோடு சேர்த்து வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த அளவு எங்கே இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அளவு பார்த்துக்கிறோங்க. அவங்க ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதை வந்து மா மாற்றம் வேணாம். இதில் வந்து பதினஞ்சு இருக்குது, நீங்கள் ஒரு அரை இன்ச்சு மாற்றிக்கிறோங்க, பதினாலு. நம்ம ஆல்ரெடி இழுத்து தான் பார்த்துருக்கோம், அதனால் அந்த பதினாலுக்கு வந்து அப்படியே கோடு போட்டுக்கிறோங்க. முன்னாடி இறக்கம் போடுறவங்களுக்கு ஏற்றி கொடுத்துறாதீங்க. இது ரொம்ப இறக்கம் இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி நான் மாற்றிருக்கேன். பதிமூன்று தான் வைப்பேன். இதில் ஆல்ரெடி பதினஞ்சு இருக்குது, அதனால நான் வந்து குறைச்சிருக்கேன். இப்போ இந்த ரெண்டு இன்ச்சிலேருந்து நாலு மார்க் பண்ணிக்கிறேங்க கிராஸாக. அதே மாதிரி இந்த பக்கமும் ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிறேங்க. அந்த எடுத்துருக்க ரெண்டுலேருந்து கரெக்டாக அப்படியே கோடு போட்டுக்கிறோங்க டாட்டுக்கு வந்து. இது வந்து நமக்கு அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கிறதுக்கு, டாட் பிடிக்கிறதுக்கு, அதுக்காண்டி ஒரு கீழே வந்து ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு வந்து சேர்த்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இது மேலெல்லாம் கரெக்டாக கொண்டு வந்துருங்க. லைட்டாக வந்து ஒரு கால் இன்ச்சு உள்வாங்கி வரைஞ்சிருங்க. இந்த லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் லூஸ் வரும், அதுக்காண்டி ஆம்கோல் வந்து குடஞ்சி வெட்டிடுங்க. அவ்வளோதான். இப்போ ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிடலாம் ஃப்ரண்ட்டு.
அப்படியே அளவு கரெக்டாக பார்த்து வளைச்சி வெட்டிடுங்க. அதில் வந்து இது வந்து கரெக்டாக வெட்டிக்கிறங்க. நம்ம கீழே வரைஞ்சிருக்கிறதுல. இப்போ இதை சென்ட்ரு பாருங்கள், இது கரெக்டாக வந்திருக்கான்னு. அந்த சென்ட்ரு அப்படியே மடிங்க. மடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அளவு கரெக்டாக வரும் டாட் பிடிக்கிறதுக்கு. இப்போ ஒன்றையும் ஒன்றையும் மூணு இன்ச்சு அகலம். இப்போ லென்த்து வந்து அவங்களோட ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மூன்று இருந்ததுன்னா மூன்றரை மார்க் பண்ணிக்கிறோங்க. இல்லை அதை விட கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் கம்மியாக மார்க் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் நீங்கள் வந்து அதை பார்த்துக்கிறங்க. இப்போ இதுதான் அளவு. இதுக்கு தான் நம்ம வந்து சென்ட்ரு பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணுறது. இதில் அப் அண்ட் டவுன் வராமல் கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நீங்கள் வந்து கரைச்சி விட்டுறலாம். நமக்கு வந்து இந்த அகலம் வந்து எப்போவுமே எடுக்கிறது வந்து ஒன்றரை இன்ச்சு வைங்க போதும். ஒன்றரை ஒன்றரை மூணு இன்ச்சு அகலம் கரெக்டாக வந்துடும் நம்ம பிரித்தோம்னா. இந்த லென்த்து வந்து அவங்களோட டாட் பாயிண்ட்டை வந்து பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ லென்த்து இருக்குது அப்படின்னு. இங்கேருந்து தையலோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா மூணு தான் இருக்குது. இப்போ மூணுன்னா கரெக்டாக அவங்க கம்மியாக போடுறாங்கன்னா அந்த மூணு மாத்திரம் மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அவ்வளோதான். இது வந்து லைனிங் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து மெயின் பீஸில் போட்டு கட் பண்ணிடுவோம். அதை ப்ளவுஸ் கம்மியாக இருந்ததுன்னா ரெண்டு பக்கம் ஸ்லீவ் எடுத்துக்கிறோங்க. கரை ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருந்ததுன்னா அப்போ உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் வந்து தேவையில்லை. கட் பண்ணும்போதே கரெக்டாக நல்ல பக்கம் எது உள் பக்கம் எது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த கரையோடு வச்சு திருப்புறதுக்கு இப்போ இதில் ஒரு கை நம்ம அந்த பக்கம் ஒரு கை எடுத்துக்கிட்டோம்னா கரை வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு நம்ம டிசைன் எதுவும் இதில் பண்ணுறதில்ல, பைப்பிங் தான் வைக்க போகிறோம். ஒரு பக்கமாக இருந்து எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. ஆல்ரெடி நம்ம வந்து முன்ப இது வந்து லைனிங் வந்து சேர்த்து தான் கட் பண்ணியிருக்கோம். இதை அப்படியே திருப்பிக்கிறங்க. அப்போ தான் கிராஸ் கட்டிங் வந்து உங்களுக்கு இந்த இது வந்து போடுறதுக்கு கரெக்டாக வரும். நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க. எந்த பக்கமும் ஜாயிண்ட் இல்லாமல் மடிச்சுக்கிறோங்க. ஒரு கை வந்து இதில் வந்து எடுத்துக்கலாம். துணி நிறைய இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லை, ஒரு பக்கமாகவே எடுத்துக்கலாம். துணி கம்மியாக இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். ரெண்டு பக்கம் கரை இருந்ததுன்னா ரெண்டு பக்கம் எடுத்துக்கிறோங்க கை வந்து. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரைச்சி விட்டுறலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு கை எடுத்திருக்கோம். இந்த பக்கம் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இதுலேயும் ஒரு கை வந்து எடுத்துக்கலாம்.
இதை வெட்ட தெரியாதவங்க பார்த்து கரெக்டாக இது பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தைக்கும்போது ஒரு கையை கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து பட்டிக்கு எடுத்துக்கலாம். இப்போ எவ்வளோ ஈஸியாக லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணியாச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். இப்போ நான் இது வந்து பைப்பிங் அடிக்கிறது வந்து காமிக்கிறேன். ஆல்ரெடி சுற்றி ஓட்டுறது எப்படி, வச்சு திருப்புறது எப்படிங்கிறது வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நான் இது வந்து பைப்பிங் மாத்திரம் தைக்கிறது எப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன்.